புக்கிட் கிளேடேக் தோட்ட தமிழ் பள்ளிக்கு விடிவு காலம் பிறந்தது. செம்மண்ணில் உழன்ற மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பெருமகிழ்ச்சி. கெமஞ்சே புக்கிட் கிளேடேக் தோட்ட தமிழ் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் தொடர்ந்து எதிர்நோக்கி வந்த செம்மண் சாலை பிரச்சினைக்கு முடிவு கட்டப்பட்டுள்ளது. தம்பின் மாவட்டத்தில் அமைந்துள்ள புக்கிட் கிளேடேக் தோட்ட தமிழ் பள்ளியில் படிக்க வருகின்ற மாணவர்கள், ஆசிரியர்கள் மழைக்காலங்களில் செம்மண் சாலையில் உழன்றும் வெயில் காலங்களில் தூசியில் சிக்கியும் பெரும் சிரமங்களை சந்தித்து வந்தனர். பிரதான பெரிய சாலையில் இருந்து செம்மண் சாலைக்கு 5 மைல் தொலைவில் உள்ள பள்ளிக்கு செல்லும் செம்மண் வழி மிகவும் மோசமான நிலையில் இருந்ததால் மாணவர்கள், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக இப்பிரச்சினைகளை சந்தித்து வந்த வேளையில் நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினரும் ரெம்பா சட்டமன்ற உறுப்பினருமான வீரப்பன் சுப்பிரமணியம் நேரடியாக களத்தில் இறங்கி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறையாக பேசி நடவடிக்கை எடுத்ததின் மூலம் முடிவுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. தற்போது தார் சாலை அமைப்பதற்கான பணிகள் துரிதமாக நடைபெற்று வருவதால் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருப்பதுடன் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் மற்றும் நெகிரி மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமினுடின் ஹருண் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் மலாக்கா எல்லையை ஒட்டியுள்ள கிளேடேக் தோட்ட தமிழ் பள்ளி வளர்ச்சிக்கு மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்கும் அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் தொடர்ந்து மானியங்களை வழங்கி உதவி வந்துள்ளார் என்று மேலும் தெரிவிக்கப்பட்டது.